மக்களே வணக்கம். PKL season 12 ஏலம் சூடு பிடிச்சிட்டு இருக்கு. மே 31, ஜூன் 1 ஏலம் நடக்க போகுது. எல்லாரும் என்ன கேட்டுட்டு இருந்தீங்க? சார் நம்மளுக்கு எவ்வளோ தொகை மீதி இருக்கு? அந்த தகவல் வெளியாக இருக்கு. தமிழ் தலைவாசுக்கு 2.55 crore தான் மீதி இருக்கு. அதாவது ஒட்டுமொத்த தொகையான 5 கோடியில் நம்ம வந்து பாதிக்கு பாதி தான் வச்சிருக்கிறோம். என்ன காரணம்? இருக்கிறதுலே பெரிய ஸ்குவாடை வந்து ஏலத்துக்கு முன்னாடியே ரெடி பண்ண அணி வந்து தமிழ் தலைவாஸ். 14 பிளேயர்ஸ் வச்சிருக்கிறோம். ஸோ அவங்களுக்கெல்லாம் பணம் கொடுத்தாச்சு. ஸோ 2.5 கோடிக்குள்ளார நம்ம இந்த ஏலத்தில் நல்ல பிளேயர்ஸை சூஸ் பண்ணணும். இதில் ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாயிடுச்சுங்க. சூப்பர் ஸ்டார் பிளேயர்ஸான அர்ஜுன் தேஷ்வால், ஆஷு மாலிக், தேவாங் தலால் இந்த மாதிரி ரைடர்ஸை நம்ம வாங்க முடியாது. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 3 ரைடர்ஸுமே கிட்டத்தட்ட 2 கோடிக்கு போக சான்ஸ் இருக்குது. நம்ம ஏற்கனவே வேறு சூடுபட்டு இருக்கோம். பவனை வந்து 2 கோடிக்கு மேலே வாங்கணும், சச்சினை 2 கோடிக்கு மேலே வாங்கணும், அவங்களால டெலிவர் பண்ண முடியல. அதனால நிறைய தமிழ் தலைவாஸ் ஃபேன்ஸு வேண்டாம் சார், ஒரு பிளேயர் மேலேயே நம்ம நம்பிக்கை வைக்க வேணாம், ஒருத்தருக்கே நிறைய பணம் கொடுக்க வேணாம் அப்படின்னு நிறைய லைவ்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ அது போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்மளுக்கு வந்து 2 கார்னர்ஸ்க்கும் பேக்கப் வேணும், கவர் பொசிஷனில் சீனியர் பிளேயர்ஸ் வேணும், ரைட் ரைடர் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ரைடர் தேவை, லெஃப்ட்லேயும் நல்ல பிளேயர்ஸ் தேவை. இந்த மாதிரி எல்லா பொசிஷன்லையும் நம்மளுக்கு ஆட்கள் தேவைப்படுறதுனால ஒரே ஒரு பிளேயர் மேலே அதிக பணம் கொடுத்து வாங்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஓகேவா? சரி, இப்போ வேறு யார் யாரை வாங்கலாம்? ரைடர்ஸை பொறுத்த வரைக்கும் லெஃப்டில் வந்து நம்மளுக்கு சில நல்ல ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள் விஜய் மாலிக் ஒரு சென்சிபிள் பிளேயர், லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ளவர். அவருக்கு பெரிய டிமாண்ட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா தெலுங்கு டைட்டன்ஸ் வந்து ஷாத்லு மாதிரி ஒரு பிளேயருக்கு போகலாம் 2 கோடி 2.5 கோடிக்கு. ஸோ அப்போ அவங்களுக்கு பர்ஸ் இருக்காது. ஏன்னா வந்து ஒரு சூப்பர் ஸ்டார்னு சொல்ல முடியாது விஜய் மாலிக்கை. So Vijay Malik could be available. அவர் வந்து ஏ கேட்டகரி பிளேயராக இருந்தால் கூட 1 கோடிக்கு கீழே அவர் கிடைப்பாருன்னு எனக்கு தோணுது. அவர் கிடைச்சா அவர் வாங்கலாம். அதேமாதிரி பி கேட்டகரியில் நவீன், ஏ கேட்டகரி முடிஞ்சதுக்கப்புறம் ஏலத்தில் அவரும் வந்து கொஞ்சம் குறைச்ச வரைக்கும் தான் போவார்னு நினைக்கிறேன் நான். 1.5 கோடி தாண்டி போக மாட்டார்னு எனக்கு தோணுது. அப்படி வந்துன்னா நவீன் கூட ஒரு ஆப்ஷன். நம்ம எல்லாருக்கும் தெரியும் நவீன் வந்து ஒரு அட்டகாசமான பிளேயர், இன்ஜுரி தான் அவருக்கு பிரச்சனை, நல்லா போனஸ் எடுப்பார், சூப்பரான ரெப்புடேஷன் இருக்குது, அற்புதமான மனிதர், டீமுக்கு வந்தாலே அது வந்து ஒரு கெத்தாக இருக்கும். ஸோ நவீனுக்கும் ட்ரை பண்ணலாம். லெஃப்டில் விஜய் மாலிக், ரைட்டில் நவீன் வந்தால் நம்மளுடைய ரைடிங் டிபார்ட்மெண்ட் சார்ட்டுன்னு எனக்கு தோணுது. இன்கேஸ் இவங்கெல்லாம் கிடைக்கலன்னா இன்னும் சில ஆப்ஷன்ஸ் இருக்குது. லெஃப்டில் பார்த்தீங்கன்னா சுஷில் கத்ரின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்லர் பில்டோட பெங்களூர் புல்ஸில் ஒரு பிளேயர் பார்த்துப்போம். செம்ம ஃபைட்டிங் ஸ்பிரிட் இருக்குங்க. வந்து பிடிச்சா முண்டுவார், மோதுவார், அந்த மாதிரி ஒரு ஃபைட்டர் அவர். அவர் கிடைச்சா வாங்கலாம். அதே மாதிரி அக்ஷித் துல்லுன்னு சொல்லிட்டு ஒரு டால் லெஃப்ட் ரைடர் பெங்களூர் புல்ஸ்க்கு விளையாண்டார். அவரும் ஆப்ஷனில் இருக்காரு, சின்ன பையன். அவர் மேலேயும் நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலாம், இன்வெஸ்ட் பண்ணலாம், ஃபியூச்சருக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம அஜித் இருக்காரு, கரூர் பையன் அஜித்.
அவருக்கு வந்து தமிழ் தலைவாஸில் ஒரு அன்ஃபினிஷ்ட் பிஸ்னஸ் இருக்குது. நல்லா விளையாண்டதுக்கப்புறம் நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோம், அவருக்கே மன வருத்தம். அவரை நம்ம திரும்ப கொண்டு வரலாம். The return of the prodigal son, அவர் வந்து டெலிவர் பண்ணுவார்னு தோணுது. ஏன்னா வந்து மற்ற அணிகளில் அவருக்கு பெரிய டிமாண்ட் இருக்குன்னு எனக்கு இப்போதைக்கு தோணலை. அப்புறம் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா போன சீசன் தெலுங்கு டைட்டனில் ஆஷிஷ் நார்வால்னு ஒரு பிளேயர், டால் பிளேயர் விளையாண்டார். அதுதான் டெபியூ சீசன், சூப்பராக விளையாண்டாருங்க. இன்ஃபேக்ட் பவனோடலாம் நல்லா விளையாண்டார். அவரை வந்து ஆப்ஷன் பூலில் விட்டுருக்காங்க. ஸோ அவரை கூட நம்ம வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவர் கிடைச்சாருன்னா கப்புன்னு பிடிச்சிருங்க. பெரிய பிளேயர்ஸ் கூட தேவையில்லை, நவீன் கூட தேவையில்லை. என்ன கேட்டிங்கன்னா ஆஷிஷ் நார்வால் ஒரு 50 லட்சம் 60 லட்சத்துக்கு கிடைச்சாருன்னா அவரை வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இருக்கிற 2.5 கோடியை ஜுடிஷியஸாக ரொம்ப அறிவுபூர்வமாக நம்ம வந்து செலவழிக்கணும். ஒரு பிளேயருக்கே 1.75 கோடி 2 கோடி அப்படிலாம் செலவழிச்சோம்னா நம்மளால் ஒரு பேலன்ஸ்டு ஸ்குவாடு பில்ட் பண்ண முடியாது. இது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு கார்னர்ஸுக்கும் வந்து இது வேணும்ல, பேக்கப் வேணும்ல. ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். வந்து லெஃப்ட் கார்னர் நிதேஷுக்கு பேக்கப்பாக கபூத்தராங்கி யூபியில் இருந்தார் இல்லையா, நம்மளுக்கு விளையாண்டவர். அவர் வந்து இதுலலாம் வந்து சூப்பர் டாக்லாம் சூப்பராக பண்ணுவார், நிதேஷோட நல்லா பண்ணுவார். அவரை வாங்கி வைக்கலாம், 20-30 லட்சத்துக்கு அவர் கிடைக்கலாம். அப்புறம் பஸ்தமி ரொம்ப பிடிக்குங்க. ஸ்கில்லாம் கொஞ்சம் குறைவுனா கூட ஒரு நேச்சுரல் கார்னர்னு சொல்ல முடியாது. நின்றுக்கிட்டே வந்து அவர் வந்து ஆங்கிள் ஹோல்லாம் போடுறது கஷ்டம். இருந்தாலும் நல்ல ஒரு ஸ்பிரிட்டட் பிளேயர், டீம் பிளேயர், எல்லாரையும் தட்டி கொடுத்து வேலை வாங்குவார், டீமுக்காக விளையாடுவார், உயிரை கொடுத்து உழைப்பார். ஸோ பஸ்தமியை பேக்கப்பாக எடுக்கலாம். கவரில் தான் பிரச்சனை. ஒட்டுமொத்த லீக்லேயே நல்ல கவர் டிஃபெண்டர்ஸ் இல்லை. வந்து அவருடைய கெரியர் கீழே போயிட்டு இருக்கிற பர்வேஷ் பெயின்ஸ்வால் தான் போன சீசனில் பெஸ்ட் லெஃப்ட் கவர். நினச்சி பாருங்க, அவர் கெரியரே விட்டு நினச்சோம், அவர் தான் வந்து நிறைய பாயிண்ட் எடுத்திருக்காரு லெஃப்ட் கவர் பொசிஷனில். அதனால ஜென்ரலாகவே வந்து ஒரு வறட்சி நிலவுது கவர் பொசிஷனில். எல்லா டீமுக்குமே கவர் தேவை. அப்புறம் ரைட்டில் வந்து தீபக் இருக்கார். அவருக்கு விலை ரொம்ப அதிகம் போகும்னு நினைக்கிறேன். பட்னா பைரேட்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, திரும்ப ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அற்புதமான பிளேயரு. அப்புறம் Sanjay Dhull, Haryana Steelers right cover, அவரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நான் பழைய லைவ்லலாம் வந்து அவரை ரிட்டர்ன் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டேன், தப்பு, சாரி. அவர் வந்து ஆப்ஷன் பூலில் இருக்கார். ஸோ ஹரியானா அவரை திரும்பி ரீட்டைன் பண்ணுவாங்களாங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா மணிகண்டனை ரீட்டைன் பண்ணிட்டாங்க நம்ம பையன். ஸோ அதனால் சஞ்சய் துல் கூட வரதுக்கு சான்ஸ் இருக்குது. நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு போன சீசன், ஸ்பிரிட்டடாக விளையாண்டார். ஏன்னா கவர் பொசிஷன் ஆள் இல்லாதனால அவரை கூட நம்ம சைன் பண்ணலாம். அவர் மேலேயும் ஒரு கண்ணு வச்சுக்கணும். ஒட்டுமொத்தமாக நம்மளுக்கு தேவை ஒரு பேலன்ஸ் ஸ்குவாடு. ரைட் ரைடர்ஸும் வேணும், லெஃப்ட் ரைடர்ஸும் வேணும், எக்ஸ்பீரியன்ஸும் வேணும், யூத்தும் வேணும். எதுக்கு யூத் வேணும்னா அந்த ரைடர்ஸை பற்றி மற்ற அணிகளுக்கு தெரியக்கூடாது. இப்போ நவீன், விஜய் மாலிக் பற்றி எல்லாருக்கும் தெரியும். ஒரு புதுசாக போன வருஷம் வந்தார்ல பட்னா பைரேட்ஸ்க்கு அயான், அந்த மாதிரி ஒரு பிளேயர் வந்தால் ஒரு சர்ப்ரைஸ் பேக்கேஜாக இருக்கும். எந்த அணிக்கு அவர் எப்படி பிடிக்கிறதுன்னு தெரியாது, அடுத்த வருஷம் ஆகிடும் அவரை சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி ஒரு பிளேயர் கிடைச்சா கூட நல்லா இருக்கும். Blend of youth and experience வேணும். என்னை பொறுத்த வரைக்கும் இளைஞர்கள் மேலே கான்சன்ட்ரேட் பண்ணலாம். கடந்த 2 சீசன் அப்படி தான் போயிருக்கு. புனேரி பல்டன் வந்து ஒரு இளமணியை வச்சு தான் சீசன் 10ல் ஜெயிச்சாங்க. பட்னா பைரேட்ஸ் போன சீசன் வந்து ஒரு இளமணியோட சூப்பராக விளையாண்டாங்க. ஃபைனல் வரைக்கும் வந்தாங்க. ஃபைனலில் கூட ஜெயிக்க வாய்ப்பு இருந்தது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனால தான் அவங்க தோத்தாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து தனியாக ஒரு பிளேயர் மேலே கான்சன்ட்ரேட் பண்ணாமல் அணியாக ஒரு டீமை வந்து ஒரு ஸ்குவாடை பில்ட் பண்ண முயற்சி செய்யணும். இருக்கிற 2.5 கோடி நல்லா பயன்படுத்துங்க தமிழ் தலைவாஸ் மக்களே. ஒட்டுமொத்தமாக இந்த ஏலத்தில் அதிக பணம் யார் தெரியுமா வச்சுருக்காங்க? தபங் டெல்லி. அவங்க கிட்டத்தட்ட 4.5 கோடி வச்சுருக்காங்க. ஏன்னா எல்லா பிளேயருமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரைட் கார்னர் யோகேஷ், லெஃப்டில் ஆஷிஷ் மாலிக், அதுக்கப்புறம் ஆஷு மாலிக், இது அதுக்கப்புறம் நவீன், எல்லாருமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதனால 4.5 கோடி வச்சிருக்காங்க. ஆஷு மாலிக்கு திரும்ப வாங்குறதுக்கான பணம் அவங்கள்ட்ட இருக்குது. ஏன் நவீனை கூட திரும்ப வாங்குறதுக்கான பணம் அவங்களுக்கு இருக்குது. பட் கார்னர்ஸ்லாம் இல்லாததுனால நவீனை ரீட்டைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அடுத்தது பெங்களூரு புல்ஸ், அவங்களும் வந்து 4 கோடிக்கு மேலே வச்சிருக்காங்க. 4.12 க்ரோஸ் வச்சிருக்காங்க. மூன்றாவதாக குஜராத் 4.08 க்ரோஸ் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மூன்று அணிகள் தான் 4 கோடிக்கு மேலே வச்சிருக்காங்க. ஆக்ஷன் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஏன்னா புதுசாக பிளேயர்ஸ் வந்து நம்மளுக்கு இது வரைக்கும் இந்த ஆக்ஷனில் வந்து எமர்ஜ் ஆகலை. ஏற்கனவே நம்ம எல்லாம் தெரிஞ்ச பிளேயர்ஸ் தான். தேவாங் தலால் மாதிரி எங்கேயாவது பதுங்கி இருக்கிற பிளேயரை அதாவது டீம் ஐடென்டிஃபை பண்ணி சைன் பண்ணுறாங்களான்னு பார்ப்போம். It's gonna be very interesting. Star Sports தமிழில் மே 31ஆம் தேதி, that is சனிக்கிழமை, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Until then, this is TNR signing off.